Hello girls and boys, welcome to Blackboard Techniques. இந்த வீடியோல நாம சார்புகளின் சேர்ப்பு அப்படின்ற கான்செப்ட் பார்க்க போறோம். இந்த கான்செப்ட் வந்து மேத் கிளாஸ் டென்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் சாப்டர், அதாவது உறவுகளும் சார்புகளும் கான்செப்ட் சாப்டர்ல வர சின்ன கான்செப்ட் தான் இது. இந்த சார்புகளின் சேர்ப்பு இந்த கான்செப்டை ஒரு எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஈஸியா புரியும். அப்போ நம்ம ஒரு இந்த எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ இங்க எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா, ஸ்கூலுக்கு ரெடியா, அதாவது ஸ்கூல் கிளம்புறதுக்கு, ஸ்கூல் போறதுக்காக நம்ம ரெடி ஆகுறோம். ஓகே, அதுதான் வந்து கான்செப்ட். அது நமக்கு கொடுத்துருக்கிற டாஸ்க் அது. அப்போ இதை தான் நம்ம வந்து டாஸ்க் பண்ண போறோம். அதுக்கு ரெண்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பேக் ரெடி பண்றது ஒண்ணு, இன்னொன்னு வந்து யூனிஃபார்ம் போடுறது. ஓகே, இதுல ரெண்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பட் அதை எப்படி அப்ளை பண்றதுன்றத ரூலா இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பண்ணணும், இதுதான் செகண்ட் பண்ணணும் அப்படின்றது ரூல் இருக்கு. அப்போ இங்க இங்க என்ன பண்ணணும்னா, செகண்ட் என்ன செகண்ட் இன்ஃபர்மேஷன்ல கொடுத்துருக்காங்களோ அதை தான் ஃபர்ஸ்ட் வந்து அப்ளை பண்ண போறோம். ஓகே, இப்போ யூனிஃபார்ம் வியர் பண்ணிட்டு அந்த ட்ரெஸ்ஸை பானதுக்கு அப்புறமா அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்லயே நம்ம பேக் ரெடி பண்ணணும். இதுதான் வந்து ரூல். ஓகே, இன்ஃபர்மேஷன் எப்படி எந்த மாதிரி கொடுத்திருந்தாலுமே ரெண்டு இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா எல்லா ப்ராப்ளமே இருக்கும். அதுல ரெண்டாவது இருக்கிறத ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு அந்த ஆன்சர்ல ஃபர்ஸ்ட் இத, அதாவது அந்த ஆன்சரை ஃபர்ஸ்ட் இதுல அப்ளை பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன், அதாவது மேத் கான்செப்ட்ல வரும்போது ஃபர்ஸ்ட் சார்புன்னு சொல்லுவோம். ஓகே, இந்த எக்ஸாம்பிள் வந்து ரொம்ப ஈஸி. நம்ம செகண்ட் இன்ஃபர்மேஷனை ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிட்டு அந்த ரிசல்ட்லயே அந்த ரிசல்ட்டை ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன்ல அப்ளை பண்றது, அதுதான் வந்து இந்த மேத் கான்செப்ட்ல வரக்கூடியது. ஓகே, அப்போ இப்போ நம்ம F of G, F of Gina சார்புகளின் சேர்ப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ரெண்டே ரெண்டு தான். எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா G of F, F of G இல்லைன்னா ஜி ஆஃப் எஃப் அப்படின்னாலே சார்புகளின் சேர்ப்புன்னா அர்த்தம். இப்போ எஃப் ஆஃப் ஜி அப்படிதான் நம்ம இதை ரீட் பண்ண முடியும். இந்த ஓன்றது வந்து ஆஃப் ஜி அப்படிதான் ரீட் பண்ணுவோம். இப்போ இதோட எக்ஸ்பான்ஷன் வந்து என்னன்னா, எஃப் ஆஃப் ஜியை எந்த மாதிரி எல்லாம் எழுத முடியும்னா F of G of X. Okay, இதுல எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கிறது அதுதான் வந்து டாஸ்க். இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புறது தான் இந்த எஃப் ஆஃப் ஜி. ஓகே, இந்த பேக் ரெடி பண்றது எஃப், ஜின்றது யூனிஃபார்ம் அணிதல். ஓகே, அது அந்த எக்ஸாம்பிள்ல இந்த கான்செப்டுக்கு அப்ளை பண்ணும்போது எஃப் ஆஃப் ஜின்றது ஸ்கூலுக்கு கிளம்புறது, அப்போ எஃப்ன்றது பேக் ரெடி பண்றது, ஜின்றது யூனிஃபார்ம் போடுறது. ஓகே, அப்போ இந்த எஃப் ஆஃப் ஜியோட எக்ஸ்பான்ஷன் இதை எப்படி இதை எப்படி எழுதலாம்னா F of G of X அந்த மாதிரி எழுதலாம். இதுதான் வந்து ஃபுல் எக்ஸ்பான்ஷன் இதோட f of g of x. Okay, அப்போ இதுல ஃபர்ஸ்ட், அதாவது இது வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க, இது செகண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா செகண்ட் இருக்கிறத தான் நம்ம ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ண போறோம். அதாவது ஜி ஆஃப் எக்ஸ் கொஸ்டின்ல ஜி ஆஃப் எக்ஸ் கொடுப்பாங்க, அந்த வேல்யூவை நம்ம இதுல அப்ளை பண்ணுவோம். பண்ணிட்டு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த ரிசல்ட்டை இந்த ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன்ல அப்ளை பண்ணுவோம். இதுதான் கான்செப்ட். செகண்ட் செகண்ட் கொடுத்துருக்கிற இன்ஃபோ, அதாவது செகண்ட் ஜி ஆஃப் இதுல செகண்ட் இருக்கிறது g of x. Suppose suppose f of x இருந்துன்னா அதை அப்ளை பண்ணுவோம். இதுல ஜி ஆஃப் எக்ஸ் அப்ளை பண்ணிட்டு அந்த ஆன்சர் அப்படியே வச்சுட்டு இந்த எஃப் ஆஃப், அதாவது ஃபர்ஸ்ட்ல இருக்கிற இன்ஃபர்மேஷன்ல இதில் அப்ளை பண்ண போறோம் இந்த ரிசல்ட்டை. அதான் கான்செப்ட். ஓகே, அதே மாதிரி ஜி ஆஃப் எஃப்னா ஜி ஆஃப் எஃப், அதாவது ஜி ஆஃப் எஃப் எப்படி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாம்னா g of f of x இந்த மாதிரி பண்ணுவோம். இதுல இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஜி, செகண்ட் இருக்கிறது எஃப். ஓகே, அப்போ நமக்கு செகண்ட் இருக்கிற இன்ஃபர்மேஷன் அப்ளை பண்ண போறோம் ஃபர்ஸ்ட். அந்த ரிசல்ட்டை வச்சு ரிசல்ட்டை அந்த ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன்ல அப்ளை பண்ண போறோம். இதுதான் கான்செப்ட். இப்போ நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் பார்க்கும்போது ஈஸியா புரியும். ப்ராப்ளம் பார்ப்போம். இப்போ இந்த கொஸ்டின்ல எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஜி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிக்கணும், ஜி ஆஃப் எஃப்பும் கண்டுபிடிக்கணும். இப்போ எஃப் ஆஃப் ஜி அப்படின்னாலே அது சார்புகளின் சேர்ப்பு கான்செப்ட்ல வர்றதுதான். ஜி ஆஃப் எஃப்னாலே அது சார்புகளின் சேர்ப்பு கான்செப்ட் தான். இப்போ நான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் செகண்ட் இன்ஃபர்மேஷன் சொன்னால அது வந்து சார்பு. ஓகே, ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கிறது முதல் சார்பு, இரண்டாவது கொடுத்திருக்கிறது இரண்டாவது சார்பு. இதுல முதல் சார்பு என்ன? F of X. இரண்டாவது சார்பு என்ன? G of X. அப்போ நம்ம இப்போ அதை அப்போதான் இந்த ஜி எஃப் ஆஃப் ஜியையும் ஜி ஆஃப் எஃப்ஐயும் வச்சுதான் நமக்கு இது இந்த கான்செப்ட்ல வரக்கூடியது அப்படின்றது புரியும். இப்போ நம்ம தீர்வு எழுதும் போது ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்களோ அதை எழுதணும். ஃபர்ஸ்ட் என்ன கிவன், இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஒரு சார்பு, அதை எழுதணும் first two X plus ஒன்று. அதுக்கப்புறம் g of x is equal to x square minus இரண்டு, அதை எழுதுறோம். நம்ம கண்டுபிடிக்க போறது எஃப் ஆஃப் ஜியும் ஜி ஆஃப் எஃப்பும். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து f of g, f of ஜியோட first X expansion எழுதணும். F of g of x, f of ஜியை இந்த மாதிரியும் எழுத முடியும். அப்போ இதுல செகண்ட் இதை அப்ளை பண்ண போறோம். அதாவது செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? G of x. G of x value அங்கே அப்ளை பண்ண போறோம். இப்போ f of x square, g of x value x square minus இரண்டு. ஓகே, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு போட்டோம்னா அதுக்கப்புறம் இதுதான் ரிசல்ட். இந்த ரிசல்ட்டை நம்ம எங்க ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன்ல அப்ளை பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் என்ன இருக்கு? டூ எக்ஸ் பிளஸ் ஒன். இந்த ஃபங்க்ஷன்ல எக்ஸுக்கு வேல்யூ என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ அப்படி. அதாவது இது எஃப் ஆஃப் எக்ஸ்னா இதை நம்ம இந்த f of x square minus டூவை எஃப் ஆஃப் எக்ஸ் அந்த மாதிரி கன்சிடர் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? X square minus two. Okay, இந்த ஆன்சரை ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன்ல அப்ளை பண்ண போறோம். அதுக்கு என்ன ஆன்சர் வருமோ அதான் ஆன்சர், மொத்தத்துக்கும் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகே, அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? F of x equal to two x plus ஒன்று. அப்போ டூ எக்ஸ் பிளஸ் ஒன்ல தான் நம்ம அப்ளை பண்ண போறோம். டூ இன்டூ எக்ஸோட வேல்யூ என்ன? X square minus two, x square minus two. இங்கே அதுக்கப்புறம் என்ன இருக்கு? பிளஸ் ஒன்று அதான் இருக்கு. அப்போ அதுக்கப்புறம் இது சிம்பிளி சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன ஆன்சர் வருமோ அது என்னன்னு பார்க்கலாம். Two into x square minus two, two பெருக்கும் போது இரண்டு வச்சு எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கும் போது இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இரண்டு பெருக்கல் இரண்டு நான்கு பிளஸ் ஒன்று. அப்போ இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நான்கு பிளஸ் ஒன்றுனா ஆன்சர் என்ன? மைனஸ் எண் ஓ எண்ணையும் பிளஸ் எண்ணையும் கூட்டும்போது பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் அடையாளத்தை போட வேண்டும். அப்படிதான் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ நான்குல ஒன்று கழிக்கும் போது மூன்று வரும். பெரிய எண்ணின் அடையாளம் மைனஸ். இப்போ ஆன்சர் என்ன? மைனஸ் மூன்று. இதுதான் எஃப் ஆஃப் ஜியோட answer, two x square minus மூன்று. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? G of f. G of f கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து அதோட எக்ஸ்பான்ஷன் எழுத போறோம். G of f of x இப்படிதான் எழுதணும். அப்போ நமக்கு இங்க செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? F. First G, second F. F அதாவது எஃப்னா எஃப் ஆஃப் எக்ஸ், ஜினா ஜி ஆஃப் எக்ஸ். ஓகே, அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு இரண்டாவது சார்பு என்ன இருக்கு? எஃப் ஆஃப் எக்ஸ். அதை அப்ளை பண்ணும்போது எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன இருக்கு கொஸ்டின்ல? கொஸ்டின்ல எங்க என்ன இருக்கு? F of x is equal to two, இரண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று. G of x is equal to x square minus இரண்டு. ஓகே, அப்போ இங்க நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு. வேல்யூ என்ன? இரண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று. இதுதான் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமான ஸ்டெப். அதுக்கப்புறம் இந்த ரிசல்ட்டை நம்ம ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன், அதாவது இந்த ரிசல்ட்னா டூ எக்ஸ் பிளஸ் ஒன், அதை ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் என்ன இருக்கு? ஜி. அப்போ ஜி ஆஃப் எக்ஸ்ல நம்ம அப்ளை பண்ண போறோம். அதாவது ஜி ஆஃப் எக்ஸ்ல ஜி ஆஃப் எக்ஸ்ல இருக்கிற எக்ஸுக்கு பதிலாக நம்ம டூ எக்ஸ் பிளஸ் போட போறோம்.
அப்போ என்ன வரும்? X square minus two. X square minus two இதில் தான் இந்த வேல்யூவை அப்ளை பண்ண போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர்னா two x plus one, two x plus one the whole square minus இரண்டு. இப்போ டூ எக்ஸ் பிளஸ் ஒன்று the whole square formula வந்து எந்த எந்த ஃபார்முலா ஓட பேஸ் பண்ணி வரும்னா a plus b the whole square formula. Okay, அப்போ a square plus b square plus two ab. அதே மாதிரி இங்கே அப்ளை பண்ணும்போது இரண்டு x the whole square plus ஒன்று square plus two into a, a இங்கே என்ன இருக்கு? டூ எக்ஸ் இன்டு ஒன்று மைனஸ் இரண்டு. அப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது இரண்டு எக்ஸ், இரண்டு ஸ்கொயர்னா நான்கு, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்று ஸ்கொயர்னா ஒன்று பிளஸ் இரண்டு பெருக்கல் இரண்டு நான்கு, நான்கு பெருக்கல் ஒன்று நான்கு, நான்கு எக்ஸ் மைனஸ் இரண்டு. அப்போ நான்கு எக்ஸ் ஸ்கொயர், இந்த நம்பர்ஸ் மட்டும் தனியாக எழுதும் போது நான்கு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் நான்கு எக்ஸ் பிளஸ் ஒன் டூ மைனஸ் ரெண்டு ஆட் பண்ண போகிறோம். அதாவது ஆன்சர் என்ன வர? மைனஸ் ஒன்று. ஓகே, இதுதான் வந்து ஜி ஆஃப் எஃப்க்கான ஆன்சர். அப்போ ஜி ஆஃப் எஃப் எஃப்னு கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்கன்னா அது சார்புகளின் சேர்ப்பு கான்செப்ட்ல வருது. அதுதான் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ ரெண்டு சார்புகளின் சேர்ப்புனாலே ரெண்டு சார்பு கொடுத்துருப்பாங்க, அதுல இருந்து நம்ம இது கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் ஜியும் ஜி ஆஃப் எஃப், அவ்வளோதான் இந்த கான்செப்ட். அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைன்னா இன்னொரு வாட்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். இவ்வளோதான் இந்த வீடியோ. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மோர் அப்டேட்ஸ்க்கு Blackboard Techniques channel subscribe பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, Shiny signing off.